Hello friends, welcome to Spice and Sparkle. Christmas பக்கமாக வரதால் இன்றைக்கி நம்ம ஒரு கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Plum cake. Plum கேக்னாலே பயங்கர நட்ஸு ப்ளம்லாம் போட்டு பயங்கர ரிச்சாக இருக்கும் கேக்கு, டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். இந்த ப்ளம் கேக்கை வந்து நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே ஆல்கஹாலில் ஒரு மாதம் வரைக்கும் அதை நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதை செய்வாங்க. அதுதான் ட்ரெடிஷ்னல் வேயும் கூட. ஆனால் இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டாக நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஆரஞ்சு ஜூஸ் வச்சு தான் அதை நம்ம சோக் பண்ணி அப்புறமா நம்ம செய்ய போகிறோம். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் இந்த ப்ளம் கேக் என்னோடய ஃபர்ஸ்ட் ட்ரை பார்க்கலாம் வாங்க அது எப்படி வந்திருக்குன்னு.
அதுக்கு வந்து டியூட்டி ஃப்ரூட்டி வந்து ரெட் கலரும் க்ரீன் கலர், அதுக்கப்புறம் பிஸ்தா, முந்திரி, பாதாம், அப்புறம் பிளாக் ரேசன்ஸ், அதுவும் சீட்லெஸ் எடுத்திருக்கேன். அதோட பேரிச்சம்பழம், அப்புறம் கோல்டன் ரேசன்ஸ், அதுக்கப்புறம் ட்ரைடு கிரான்பெரி, அப்புறம் செரி, இதையும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு கிலோ ஆரஞ்சு பழத்தை ஜூஸ் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். சுகர்லாம் எதுவும் ஆட் பண்ண கிடையாது. அதை அப்படியே டைரெக்டாக அந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் சேர்த்துட்டு நல்லா சோக் பண்ணி வச்சிடலாம். இதெல்லாம் வந்து ரம்மில் தான் ஊற வச்சு செய்வாங்க. நான் வந்து இன்றைக்கி ஆரஞ்சு ஜூஸில் ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கலந்து வச்ச அந்த இதை வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னர்லேயோ இல்லாட்டி ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ எதுலேயோ ஒன்று போட்டுட்டு கப்புன்னு நல்லா காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதை ரெஃப்ரிஜிரேட் பண்ணிவிடுங்க. ஓவர் நைட் நீங்கள் சோக் பண்ணாலும் போதுமானது தான். அப்புறம் ஒரு கப் மைதாவுக்கு ஒரு கப் சுகர், இதுதான் அளவு. நான் இன்றைக்கி வந்து 2 கப் மைதாவுக்கு 2 கப் சுகர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஹாஃப் கப்பை வந்து ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு இதுதான் இந்த ஃப்ளேவர் தான் கண்டிப்பாக முக்கியம்.
அதில் 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 1 இன்ச் அளவுக்கு பட்டை.
அதை வந்து சுகரோட நல்லா ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்க சர்க்கரையை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சுகரை போட்டுக்கோங்க. ஏன்னா கேரமலைஸ் பண்ணும்போது அப்படியே கெட்டி ஆகிடும், உங்களுக்கு கிண்டுறது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் அது சட்டுன்னு ஆகிடும் சீக்கிரம். அதனால் கிண்டிகிட்டே இருங்க, தீர லெவலுக்கு போயிடக்கூடாது, அப்புறம் வந்து அது கசந்துடும். அது ஓரளவுக்கு நல்லா கேரமலைஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், இதை மட்டும் ஆட் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பட்டர் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பட்டர், இது நீங்கள் விஸ்க் இருந்தாலும் விஸ்கில் அடிச்சுக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு பிளெண்டர்லேயும் பிளெண்ட் பண்ணிக்கலாம். அதை விஸ்க்குனா டைம் ஆகும், அதனால நான் இன்றைக்கி பிளெண்டரில் அடிச்சுக்கிறேன்.
அது நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் அதையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கெட்டி தயிர், புளிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப புளிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அதையும் சேர்த்திட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இதுக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துப்போம். அதுக்கு 2 கப் மைதா, அதோட நம்ம சுகரை பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து இதிலே போட்டுட்டு சலிச்சிட்டு அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் இதை போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே மெல்ல அதை கலந்து கொடுத்துட்டு நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருந்த அந்த சுகரையும் இதுலேயே நம்ம சேர்த்துப்போம். அதை அப்படியே கலந்து பாருங்கள். கலக்க முடியலன்னா நீங்கள் அதையும் சேர்த்து ஒரு கப் பிளெண்ட் பண்ணிடுங்க. அதையும் பிளெண்ட் பண்ணியாச்சு. அது அப்படியே ஒரு அப்புறம் நம்ம சோக் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் அது எல்லாத்தையுமே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊறி இருக்குது. இது இந்த நட்ஸ்லாம் வந்து நீங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை மறுபடியும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இன்னொருக்கா கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் வரைக்குமே நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகிடாது. அதுக்கப்புறம் அதை கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் டின்னில் அடியில் வந்து ஒரு பட்டர் ஷீட்டோ ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. நான் இங்கே வந்து பட்டர் ஷீட் கிடையாதுன்றதுனால ஒரு A4 ஷீட்டில் தான் ரெண்டு பக்கமும் நல்லா பட்டரை தடவி உள்ளே போட்டிருக்கேன். பாத்திரத்துலேயும் ஃபுல்லாக நீங்கள் பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஊற்றுங்க. ஹாஃப் இதுக்கு வந்தால் போதும், ஏன்னா அது உப்பி கொஞ்சம் மேலே வரும். அதனால் நீங்கள் முழுசாலாம் ஊற்றிடக்கூடாது. நான் இங்கே 2 கப் பண்ணியிருந்ததுனால 2 பேட்சாக பிரித்து ஊற்றிக்கிறேன். டெக்கரேஷன் முடிச்சுட்டு நீங்கள் என்னென்ன நட்ஸ்லாம் போட்டுமோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கல்லுப்பு போட்டு முன்னாடியே ப்ரீஹீட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அது நடுவால் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. ஒரு 1.25 மணி நேரம் அது நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் ஒரு டூத் பிக்கோ இல்லைனா சன்னமாக இருக்க கத்தியோ எதையோ ஒன்று உள்ளே விட்டு பாருங்கள். எடுக்கும் போது ஒட்டாமல் வரணும். எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும், அதனால் நான் ஒரு 5 நிமிஷம் சேர்த்து வேக விட்டுக்கிறேன். அவ்வளோதான், கேக் நல்லா வெந்துருச்சு. அது கம்ப்ளீட்டாக கூல் ஆனதுக்கப்புறம் டிமோல்டு பண்ணி பாருங்கள். ஓகே, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். ஓகே, என்னோடய ஃபர்ஸ்ட் ட்ரை தான் இந்த கேக்கு. ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பேக்கரியில் கிடைக்கிற அளவுக்கு பர்ஃபெக்டாக இல்லைனாலும் பட் ஹோம் ஸ்டைலில் சிம்பிளாக சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இந்த கேக் பிடிச்சிருந்தது. உண்மையாலுமே நல்லா இருந்தது.
நான் கூட
கேக்கு எப்படி வருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஓகே, ஆனால் நல்லா தான் வந்திருக்கு. அந்த ஆரஞ்சு ஃப்ளேவரில் அந்த நட்ஸ் எல்லாம் ஊறி போய் உண்மையாலுமே அந்த டேஸ்ட்டு தாங்க பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி அந்த பட்டை லவங்கம்லாம் கூட லைட்டாக தான் போட்டிருக்கோம், ஆனால் அதுவே பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது. ஸ்மெல், டேஸ்ட் எல்லாமே நம்ம கடையில் பேக்கரியில் வாங்குற அளவுக்கு இருக்குது. பட் என்ன, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கலாமோன்னு தோணுது. ஆனால் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல. பட்டு லைட்டாக இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது இந்த கேக் பற்றி நான் பண்ண ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு அட்வைஸ் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Happy and Merry Christmas to all and Happy New Year to all. Stay tuned for upcoming videos. Thanks for watching.